விசிகவிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா, அதிமுகவிலிருந்து வெளியேறிய சிடிஆர் நிர்மல்குமார், பிரபல யூடியூபரும் பேச்சாளருமான ராஜ்மோகன் ஆகியோருக்கு கட்சியில் சேர்ந்த சில நிமிடங்களிலேயே தமிழக வெற்றிக் கழகத்தில் மாநில பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. சைக்கிளில் சென்று போஸ்டர் ஒட்டிய தொண்டர்களுக்கு தான் பதவி வழங்க வேண்டும் என தலைவர் விஜய் அறிவுறுத்தியிருக்கிறார் என புஸ்ஸி ஆனந்த் கூறியிருந்த நிலையில் மாநில பொறுப்பில் இருக்கும் அவர் உட்பட யாருமே ரசிகர் மன்றத்திலிருந்து வந்தவர்கள் இல்லை என புலம்புகின்றனர் உண்மையான விஜய் ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறியவர்கள். தமிழ் திரையுலகில் நம்பர் ஒன் வசூல் நாயகனாக இருப்பவர் விஜய். அவர் நடிப்பில் படங்கள் வெளியானாலே குறைந்தபட்சம் இருநூறு கோடி ரூபாயை வசூலை தொடும் என்பதால் மினிமம் கேரண்டி விஜய் என அழைக்கப்படுகிறார். இந்த நிலையில் சினிமாவிலிருந்து முழுவதுமாக விலகி அரசியலில் குதிக்கப் போவதாக அறிவித்தது பலரையும் ஆச்சரியப்பட வைத்தது. தற்போது ஜனநாயகன் படத்தில் நடித்து வரும் விஜய் அதுதான் தனது கடைசி படம் என அறிவித்திருக்கிறார். இதனால் அவரது திரைத்துறை ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தாலும் அவரது அரசியல் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதமே கட்சியின் பெயர் அறிவிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்றது. தொடர்ந்து மாணவர்கள் சந்திப்பு, நிர்வாகிகளுடன் ஆலோசனை, மாநில மாநாடு என பிஸியாக இருந்த விஜய் தற்போது முழுநேர அரசியல்வாதியாக மாறியிருக்கிறார். மூன்று கட்டங்களாக மாவட்ட செயலாளர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள விஜய் திட்டமிட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் மாவட்ட வாரியாக மக்கள் பிரச்சனைகளை கண்டறிந்து அவர்களை நேரில் சந்தித்து கள அரசியல் செய்யவும் திட்டமிட்டுள்ளார். இதற்கான பணிகள் தனியே நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனா, பாஜக அதிமுகவிலிருந்து வெளியேறி தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கும் சிடிஆர் நிர்மல்குமார், பிரபல பேச்சாளரான ராஜ்மோகன் ஆகியோருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டது. கட்சியில் சேர்ந்த சில நிமிடங்களிலேயே ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவியும், சிடிஆர் நிர்மல்குமாருக்கு இணை பொதுச் செயலாளர் பதவியும், ராஜ்மோகனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டது. இதனால் விஜய் ரசிகர்கள் கடும் அதிருப்தி அடைந்து இருக்கின்றனர். கட்சிக்காக பதவி வழங்கப்பட்டிருந்தாலும் ரசிகர் மன்றத்திலிருந்து பல ஆண்டுகளாக மாநில நிர்வாகிகளாக பலர் உழைத்திருக்கின்றனர். விஜயின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகரின் ஆதரவாளர்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்கள் தற்போது கட்சியை விட்டு துரத்தப்பட்டு இருக்கின்றனர். தற்போது மாநில பொறுப்பில் இருக்கும் ஒருவர் கூட ரசிகர் மன்றத்தில் இருந்தவர்கள் கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் கூட விஜய் மக்கள் இயக்கம் உருவாக்கப்பட்டதற்கு பல ஆண்டுகளுக்கு பின்னர் தான் விஜயுடன் கைகோர்த்தவர். மேலும் பொருளாளர் உள்ளிட்ட பலரும் ரசிகர் மன்றத்திற்கு தொடர்பே இல்லாதவர்கள் என்கின்றனர். தற்போது கட்சியில் சேர்ந்த உடனேயே மாநில பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கும் ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார், ராஜ்மோகன் ஆகியோர் எந்த சைக்கிளில் சென்று எப்போது போஸ்டர் ஒட்டினர் என சமூக வலைதளங்களில் விஜய் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.